இந்த வீடியோவில் பார்க்க போகிறது ஜிப் நைட்டி தான் காமிக்க போகிறேன். இது வந்து ரெடி ஸ்டாக், இப்போ ஸ்டிச் பண்ணி ரெடியாகி வந்திருக்குங்க. ஜிப் நைட்டி உடனே போயிடும். வீடியோ போட்ட செகண்டில் ரெண்டு மூணு நாள் போயிடும். மேக்ஸிமம் டேட் எல்லாமே க நோட் பண்ணி பார்த்துட்டு ஆர்டர் கொடுங்க. வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் போய் பார்த்தீங்கன்னா டேட் எல்லாமே இருக்கும். இது மெஷர்மெண்ட் தான் காமிச்சிட்ருக்கேன். உங்களுக்கு வந்து இருபத்தி நாலு இன்ச்சு, இருபத்தி நாலு இருபத்தி நாலு உங்களுக்கு நாற்பத்தி எட்டு இன்ச்சு செஸ்ட்டு மெஷர்மெண்ட் வரும். ஃப்ரண்ட் பாக்கெட் வந்துடும். உங்களுக்கு தையல்லாம் ஸ்டிச்சிங்லாம் நல்ல குவாலிட்டியாக இருக்கும். ஜிப் வந்து எட்டு இன்ச்சு அளவுக்கு உங்களுக்கு ஜிப்பு வந்துடும். சைடு வந்து ரெண்டு தையல் போட்டிருக்கோம். கையிலையும் சைட்லேயும் உங்களுக்கு ரெண்டு தையல் போட்டிருக்கோம். இந்த சைடு பார்த்தீங்களா, இதில் வந்து ரெண்டு தையல் போட்டிருக்கோம். கையிலையுமே ரெண்டு தையல் போட்டிருக்கோம். உங்களுக்கு வந்து துணி வந்து pure cotton, two seventy G S M வரும். உங்களுக்கு துணி பியூர் காட்டன், திரும்பி திரும்பி சொல்கிறேன், பியூர் காட்டன், இல்லை பாலிஸ்டரோ அந்த மாதிரிலாம் கிடையாது. இதே பிரிண்ட் உள்ளதெல்லாம் பாலிஸ்டர்லையும் கிடைக்கும். நூற்றி முப்பது ரூபா அந்த மாதிரிலாம் ரேஞ்சில் இருக்கும். இது வந்து பியூர் காட்டன் நல்லாயிருக்கும். ரஜ்வாடி பிரிண்ட்டு. உங்களுக்கு ஒவ்வொரு டிசைனும் ஒவ்வொரு கலரும் காமிச்சு தரேன். ஸ்டிச் பண்ணி ரெடியாக இப்போ தான் வந்திருக்கு. பதி பத்தோ பதிமூணு பீஸ் தான் இருக்குது. உங்களுக்கு ஏதாவது ஒன்று பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பிக்கோங்க. ரேட்டு வந்து நான் அந்த வீடியோவில் கொஞ்சம் சொல்கிறேன். மூணு பீஸ் எடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அறநூற்றி முப்பது ரூபா வரும். சரிங்களா? Free shipping. மூணு நைட்டி எடுத்திங்கன்னா அறநூற்றி முப்பது ரூபா ஃப்ரீ ஷிப்பிங். வேறு யாருமே கொடுக்க மாட்டாங்க இந்த ரேட்டுக்கு. உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங்க்கு இன்சைடு தமிழ்நாடு மட்டும்தான். அதர் ஸ்டேட்டாக இருந்தால் இந்தியா போஸ்ட்டில் தான் போட்டு விட முடியும். எக்ஸ்ட்ரா நீங்கள் முப்பது ரூபா பே பண்ணுற மாதிரி இருக்கும். அதர் ஸ்டேட்டாக இருந்தால் அறநூற்றி அறுபது ரூபா பே பண்ணணும். இந்தியா போஸ்ட்டில் மட்டும்தான் அனுப்ப முடியும், வேறு எந்த கொரியர்லையும் அனுப்ப முடியாது. மினிமம் பர்ச்சேஸே மூணு நைட்டி தான். ஏன்னா ஹோல்சேல் ரேட்டில் கொடுக்குறோம். மூ மூணு நைட்டிலேருந்தே நீங்கள் யாருனாலும் எடுத்துக்கிற மாதிரி தாராளமாக இரநூத்தம்பது ரூபாய்க்கு வரைக்கும் சேல்ஸ் பண்ணக்கூடிய குவாலிட்டி. ஐம்பது ரூபா லாபம் வச்சு விற்கிற மாதிரி இருந்தீங்கன்னா நல்லா போகும். இரநூத்தி எண்பது வரைக்கும் சேல்ஸ் பண்ணிக்கலாம். நிறைய பேர் வந்து நைட்டி ஒரு நைட்டி விற்றா நூறுரூபா லாபம் கிடைக்கும் அந்த மாதிரி யோசிச்சுட்டு இருக்கீங்க. ஏன்னா வந்து அப்படிலாம் இப்போ லாபமே கிடைக்காதுங்க. எல்லா கடையிலையுமே நீங்கள் உங்கள் ஊர்லேயே எடுத்துக்கோங்களேன், எல்லா கடையிலையும் வாசலில் போர்டுலேயே ஆஃபர் போட்டு விற்றுட்ருக்காங்க நைட்டி. அதனால் வந்து நீங்கள் குறைஞ்சபட்சம் ஒரு முப்பது ரூபா வச்சு விற்றீங்கன்னா தான் எங்கேனாலுமே லாபம் கிடைக்கும் நைட்டியில் மட்டும். ஏன்னா எல்லா இப்போ ஆன்லைன்லேயே பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், நைட்டி தான் ஆஃபரில் போட்டு எல்லாருமே கொடுத்துட்ருக்காங்க. குறைஞ்சபட்சம் நான்லாம் இருக்கிறதுல யாருமே இந்த ரேட்டு கொடுக்காத அளவுக்கு தான் நானும் கொடுத்துட்ருக்கேன். ஏன்னா வந்து நம்மகிட்ட வாங்கணும், அடுத்த வாரம் ஆஃபர் கொடுத்துருக்காங்க, அவங்களோட நம்ம குறைச்சி தான் கொடுத்துட்ருக்கேன் நானே. இந்த ரேட்டுக்கெலாம் யாருமே கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா துணி மட்டுமே, இந்த துணி எடுக்க வந்துருக்கோம்ல, துணி மட்டுமே ஜிஎஸ்டிலாம் போட்டு நூற்றி ஐம்பத்தி ரெண்டு ரூபா ஐம்பத்தி மூணு ரூபா சம்திங் வந்துடும். அப்போ ஸ்டிச்சிங்க்கு வந்து அவங்க தைய கூலிக்கு ஒரு இருபத்தி ரெண்டு ரூபா இருபத்தஞ்சு ரூபா போயிடும். கைக்கு கிடைக்கிறது ஒரு பதினஞ்சு ரூபா தான் கிடைக்கும். அது கடை வாடகை, கரண்ட்டு பில்லு எல்லாம் சேர்த்துன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளுக்கு வந்து ஒரு சம்பளம் மாதிரி தான், ஒரு நாளைக்கு சம்பளம் எடுக்கிற மாதிரி தான் நம்மளுக்கு ஓடிட்டுருக்கு. அதனால் வந்து நைட்டியில் நீங்கள் பெருசாக லாபம் பார்க்குற மாதிரிலாம் நீங்கள் எதிர்பார்த்து நீங்கள் நம்மகிட்ட வாங்கி எங்கேயுமே வாங்கினீங்கனாலும் முப்பது ரூபா நாற்பது ரூபா ஐம்பது ரூபா அறுபது ரூபா ஒரு ஏரியா தக்கன நம்ம சேல்ஸ் பண்ணிக்கலாம். நைட்டியில் ஒரு சாரீ ஒரு ப்ளவுஸ்லாம் வச்சுருந்தீங்கன்னா நம்மகிட்ட வாங்கி இந்த மாதிரி ஒரு முப்பது ரூபா லாபம் வச்சு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு லாபமாக இருக்கும்.